அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோன்னா, two day serial review for Malli. மல்லிகைப்பூ வெள்ளை மாதிரி மல்லி சீரியலும் ரொம்ப வெள்ளையாக வெள்ளந்தியாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக விஜய், மல்லி, வெண்பா மூணு பேரும் சேர்ந்து அந்த ஃபாரின் டெண்டரை அவங்களுக்கு கம்பெனிக்கு வர மாதிரி செஞ்சிட்டாங்க. மல்லியோட முழு ஒத்துழைப்பும் விஜயோட அன்பும் ஆதரவோடு அந்த ஃபாரின் டெண்டரை கைப்பற்றிட்டாங்க. இதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக விஜய் வந்து மல்லியை வந்து ரெஸ்டாரண்ட் கூப்பிட்டு போகிறதா வந்து வெண்பா குட்டி இருக்கிறாங்க. சஸ்பென்ஸாக வந்து மல்லிக்கு வந்து விஜய் கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வராங்க. அதாவது வைர நெக்லஸ் போல். அதை வந்து மல்லி வந்து விஜயை போட்டு விட சொல்லும்போது விஜயும் அந்த நெக்லஸை மல்லி கழுத்துக்கு போட்டு அழகு பார்த்துட்ருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்த வயிறெறிஞ்ச ரஞ்சிதா, இது எப்படி நடக்குது, இனி எப்படி நீங்கள் ஒன்றாந்துடுறீங்கன்னு சொல்லிட்டு அடுத்த பிளான் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எபிசோடில் மல்லி விஜயோட ரொமான்ஸ் உங்களுக்கு பிடிக்குன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இல்லை அவங்களோட ரொமான்ஸ் பிடிக்கல, வெண்பா குட்டி பிடிக்கலன்னா மறக்காமல் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வித்யா அம்மாவை பிடிக்குன்னா மறக்காமல் அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.